வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழகம் உட்பட பல்வேறு இடங்களில் தீவிரவாத சதி தொடர்பான சோதனைகள். முப்படைகளின் தளபதிகள் கலந்து கொள்ளும் மாநாடு. India இஸ்ரேலிய இருதரப்பு உறவு விரிவாக்கம். அமெரிக்க வரி விதிப்பு மோதல் மத்தியிலும் இந்தியாவில் ஐபோன் விற்பனை அதிகரிப்பு. ட்ரம்பின் ஐம்பது சதவீத வரியின் மத்தியில் இந்தியாவின் அமெரிக்க விமான எஞ்சின். இனி விரிவான செய்திகள். தீவிரவாத சதி வழக்கு தொடர்பாக தமிழகம் உட்பட ஐந்து மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தின் இருபத்தி இடங்களில் தேசிய உளவுத்துறை முகமை என் ஐ ஏ நேற்று சோதனை நடத்தியுள்ளது. பிபாபரில் எட்டு இடங்களில், கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் Tamil Nadu டில் தலா ஒரு இடத்தில், உத்தரப்பிரதேசத்தில் இரண்டு இடங்களில், ஜம்மு காஷ்மீரில் ஒன்பது இடங்களில் இன்றும் என் ஐ ஏ அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். தீவிரவாத சதி தொடர்பான உளவு தகவல்களை அடிப்படையாக கொண்டு இருபத்தி இரண்டு இடங்களிலும் தனித்தனி என் ஐ ஏ குழுக்கள் ஒரே நேரத்தில் சோதனை நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளன. சந்தேகிக்கப்படும் நபர்களின் வீடுகள் மற்றும் தொடர்புடைய இடங்களில் மாநில காவல்துறையுடன் இணைந்து என் ஐ ஏ அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். இந்த ஆண்டு தொடக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்கை என் ஐ ஏ விசாரித்து வருகின்றது. விசாரணையின் போது Tamil Nadu டில் கலவரத்தை தூண்டி சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கும் முயற்சிகளில் தேச விரோத வலைப்பின்னல் ஈடுபட்டுள்ளதாக சந்தேகம் எழுந்துள்ளது. இதன் பின்னணி கருதி சமீபகால மாதங்களில் பல்வேறு மாநிலங்களில் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டு நாடு தழுவிய நடவடிக்கைகள் தடை செய்யப்பட்ட அமைப்புகளுடன் தொடர்புடையவர்கள் குற்றம் சாட்டுகளுடன் கைது செய்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ராணுவம், விமானப்படை மற்றும் கடற்படையின் மூத்த தளபதிகள் பங்கேற்கும் முப்படை தளபதிகள் மாநாடு கொல்கத்தாவில் செப்டம்பர் பதினைந்து முதல் பதினேழு வரை நடைபெறுகின்றது. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் சீனாவுடனான அசல் எல்லை கட்டுப்பாடு, காஷ்மீர் பாதுகாப்பு மற்றும் பிற முக்கிய பாதுகாப்பு விவகாரங்கள் குறித்து மூத்த தளபதிகள் ஆலோசனை நடத்துவர். முக்கியமாக Pakistan உடன் சமீபத்தில் நடைபெற்ற ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கைகள் தொடர்பாகவும் விரிவான ஆய்வு நடத்தப்பட உள்ளது. சீர்திருத்தங்களின் ஆண்டு எதிர்காலத்திற்கான மாற்றம் என்ற கருப்பொருளில் நடைபெறும் இந்த மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி தளபதிகளுடன் நேரடியாக கலந்துரையாடுகின்றார். பாதுகாப்பு அமைச்சு வட்டாரங்களின் தகவலின்படி பிரதமர் நரேந்திர மோடி ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான அனுபவங்களை பகிர்ந்து படைகளின் வலிமையை மேலும் அதிகரிப்பது குறித்து விரிவாக விவாதிப்பார். கடந்த சில மாதங்களில் இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் இரு நாட்டு அதிகாரிகள் டெல்லியில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இஸ்ரேலிய வெளியுறவுத்துறையின் தலைமை இயக்குநர் ஏடன் பார்டால் இந்தியாவுடனான உறவுகள் மற்றும் உலகளாவிய அச்சுறுத்தல்கள் குறித்து விரிவாக பேசியுள்ளார். அவர் கூறிய போது India விரைவில் ஒரு மாபெரும் வல்லரசாக உருவெடுக்கும். இயற்கை வளங்களை காட்டிலும் மனித வளத்தின் மீது இஸ்ரேல் அதிக நம்பிக்கை வைக்கிறது. இந்தியாவில் திறமையான மனித வளம் பெரியதாக உள்ளது.
மக்களின் திறமைகளை ஊக்குவித்தால் அவர்கள் நாட்டை கட்டமைத்து வெற்றி பெற செய்கின்றார்கள். India இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு என்று குறிப்பிட்டார். ஈடன் பார்தால் மேலும் கூறிய போது, இந்திய மக்களுடனும் அரசுடனும் வலுவான உறவுகளை ஏற்படுத்த இஸ்ரேல் அதிக அளவில் முதலீடுகளை செய்யும். வாய்ப்புகள் மற்றும் அச்சுறுத்தல்கள் குறித்து India இஸ்ரேல் ஒரே மாதிரியான பார்வையினை கொண்டுள்ளன. தீவிரவாத சித்தாந்தம் கொண்டவர்கள் வன்முறை மூலம் விரிவு பெற முயற்சிக்கின்றனர். இப்படியான ஜனநாயக விரோத சக்திகளை அடையாளம் காண இந்தியாவும் இஸ்ரேலும் நெருக்கமாக ஒத்துழைக்க வேண்டும். அவருடைய கருத்துப்படி India, இஸ்ரேல், America மற்றும் சில வளைகுடா நாடுகள் இணைந்து மிதவாத நாடுகளின் கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும். உலகை சீர்குலைக்க விரும்புவோருக்கு எதிராக வரலாறு மற்றும் கலாச்சார பிணைப்புகளை பயன்படுத்தி இணைந்து செயல்பட வேண்டும். அப்போது உலகுக்கு சிறந்த எதிர்காலத்தை நம்மால் வழங்க முடியும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். India மீதான அமெரிக்க வரி விதிப்புக்கு மத்தியிலும் ஐபோன் விற்பனை இந்தியாவில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகரித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு Trump ஐபோனுக்கு தேவையான உதிரி பாகங்கள் America வில் உற்பத்தி செய்யுமாறு ஆப்பிள் நிறுவனத்துக்கு முன்பு அறிவுறுத்தியிருந்தார். தற்போது இந்தியாவில் இரு இடங்களில் ஐபோன் உதிரி பாகங்கள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. மேலும் இந்திய சந்தைகளில் ஐபோனுக்கான தேவையும் அதிகரித்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டில் இந்தியாவின் ஐபோன்கள் ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. பொருளாதார வல்லுநர்கள் இது அதிக தேவையினாலும் ஆப்பிள் நிறுவனம் சில்லறை விற்பனை இருப்பை அதிகரித்ததிலும் ஏற்பட்டது என்று விளக்குகின்றனர். இதன் பின்னணியில் ஆப்பிள் தலைமை செயல் அதிகாரி டிம் குக், கூகுள் மற்றும் ஆல்பெட் தலைமை செயல் அதிகாரி சுந்தர் பிச்சை மற்றும் மைக்ரோசாப்ட் தலைமை செயல் அதிகாரி சத்யா நாதெல்லா ஆகியோருக்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புடனான வெள்ளை மாளிகையில் சந்திப்பு இடம்பெற்றது. Trump உள்நாட்டில் உற்பத்தி செய்யும் திட்டங்களை உறுதிப்படுத்துமாறு கேள்வி எழுப்பினார். டிம் குக் America வின் வளர்ச்சிக்கு உதவ அறுநூறு பில்லியன் டாலர் முதலீடு செய்ய உள்ளதாக தெரிவித்தார். குக் சந்திப்பில் நாட்டுக்கு தேவையான புதுமை மற்றும் தலைமை பொறுப்பில் உங்கள் கவனம் வெளிப்படுகிறது என்று கூறினார். இந்த சந்திப்பு India மீது அமலான அமெரிக்க ஐம்பது சதவீத வரி விதிப்புக்கு பின்னரும் America வுடனான வரி குறைப்பு பேச்சுவார்த்தைக்கு India இப்போது முன்வராத நிலையில் தொழில்நுட்ப நிறுவனமான தலைமை செயலாளர்களுடன் Trump நேரில் பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ட்ரம்பின் ஐம்பது சதவீத வரியின் மத்தியிலும் ஐந்தாம் தலைமுறை விமான எஞ்சின் தொழில்நுட்பத்தை வாங்குவதற்காக America வுடன் ஒரு முக்கிய பாதுகாப்பு ஒப்பந்தத்தை India இறுதி செய்துள்ளது. இந்த ஒப்பந்தம் கிட்டத்தட்ட பதினான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்புடையது. இதில் Hindustan Aeronautics Limited H A L முன்னெப்போதும் இல்லாத விதத்தில் எண்பது சதவீத தொழில்நுட்ப பரிமாற்றம் அடங்கும். இது நூறு சதவீத தொழில்நுட்ப பரிமாற்றம் அல்ல என்பதால் தயாரிப்பின் சில விஷயங்களில் America வின் தயவு தேவை. அத்துடன் இந்தியாவில் இந்த விமான என்ஜினை தனியாக தயாரிக்க முடியாது. அமெரிக்க நிறுவனம் ஜெனரல் எலக்ட்ரிக்கின் F four one four turbofan என்ஜினை மையமாக கொண்ட இந்த ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வாக்கில் இந்திய விமானப்படை மற்றும் இந்திய கடற்படை இரண்டிலும் சேர்க்க திட்டமிடப்பட்டுள்ள இந்தியாவின் உள்நாட்டு மேம்பட்ட நடுத்தர போர் விமானம் ஏ எம் சி ஏ திட்டத்தின் முதுகெலும்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
பேச்சுவார்த்தை செயல்முறையை நன்கு அறிந்த அதிகாரிகள் விண்வெளி துறையில் அமெரிக்க உற்பத்தியாளர்களால் இதுபோன்ற சலுகைகள் அரிதாகவே வழங்கப்பட்டுள்ளதால் இவ்வளவு பெரிய அளவிலான தொழில்நுட்ப பரிமாற்றத்திற்கான ஒப்புதல் ஒரு குறிப்பிடத்தக்க திருப்பு முனை என்று சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த ஒப்பந்தம் எச் ஏ எல் மேற்பார்வையின் கீழ் G E four one four என்ஜின்களை India வுக்குள் உற்பத்தி செய்வதை நோக்கமாக வைத்திருக்கிறது. வடிவமைப்பு, உற்பத்தி மற்றும் சாத்தியமான எதிர்கால மேம்பாடுகளில் உள்நாட்டு திறனை வளர்த்துக் கொள்ள முடியும். ஏ எம் சி ஏ மேம்பாட்டுக்கான திட்ட காலக்கெடுவை பராமரிக்க எச் ஏ எல் ஏற்கனவே பத்து விமான என்ஜின்களை முன்கூட்டியே வாங்கியுள்ளது. நாட்டின் பாதுகாப்பு தொழில்நுட்ப தளத்தில் நீண்ட காலமாக ஒரு இடைவெளியாக இருந்து வரும் India வின் விமான என்ஜின் தயாரிப்பு பின்னடைவை மாற்ற ஒரு படியாக இதை தொழில்நுட்ப துறையினர் எடுத்து காட்டுகின்றனர். ஏ எம் சி ஏ விமான என்ஜின் ஒப்பந்தத்திற்கு இணையாக எச் ஏ எல் அதன் இலகுரக போர் விமானம் தேஜஸ் உற்பத்தியினையும் அதிகரித்து வருகிறது. இந்திய விமானப்படை அக்டோபர் இரண்டு தேஜஸ் எம் கே ஒன் விமானங்களை சேவையில் இணைத்துக் கொள்ளும். ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழு அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவில் தொன்னூற்றி ஏழு தேஜஸ் போர் விமானங்களை வாங்குவதற்கு ஒப்புதல் அளித்ததை தொடர்ந்து முன்பு செய்யப்பட்ட எண்பத்தி மூன்று விமானங்கள் ஆர்டர்களுடன் இது சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த விரிவாக்கத்தை சந்திக்க எச் ஏ எல் எண்ணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நூற்றி பதிமூன்று G E F four nought four I N twenty அமெரிக்க விமான என்ஜின்களுக்கு ஒப்பந்தம் செய்துள்ளது. India வுக்கும் America வுக்கும் இடையே தொடர்ந்து இறக்குமதி வரி விதிப்பு மோதல்கள் நிலவி வந்தாலும் இந்த பொருளாதார மோதல்கள் தேஜஸ் விமான என்ஜின் ஒப்பந்தத்தை செயற்படுத்துவதை பாதிக்காது என்று ஜெனரல் எலக்ட்ரிக் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. முன்பு India இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ஐயாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவில் தொன்னூற்றி ஒன்பது F four nought four I N twenty விமான என்ஜின்களை ஆர்டர் செய்திருந்தது. அதாவது இரண்டு கட்டங்களுக்கும் இடையில் எச் ஏ எல் இப்போது அமெரிக்க நிறுவனம் ஜிஇ இருந்து இருநூற்றி பன்னிரண்டு விமான என்ஜின்களை உள்ளடக்கிய ஆர்டர்களை வைத்திருக்கிறது. இதன் ஒட்டுமொத்த மதிப்பு பதினான்காயிரம் கோடிக்கு அருகில் உள்ளது. இந்த தயாரிப்புகளை பூர்த்தி செய்ய எச் ஏ எல் அதன் தொழில்துறை திறனை சீராக விரிவுபடுத்தி வருகின்றது. பெங்களூருவில் உள்ள அதன் இரண்டு செயலில் உள்ள தேஜஸ் உற்பத்தி மையங்களுக்கு அப்பால் நாசிக்கில் ஒரு உயர் தொழில்நுட்ப அசம்பிளி லைன் நிறுவப்பட்டுள்ளது. அங்கிருந்து சமீபகால ஆர்டரின் முதல் இரண்டு தேஜஸ் விமானங்கள் அக்டோபரில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்கால் இந்திய விமானப்படையிடம் ஒப்படைக்கப்படும். மற்றொரு பிரத்யேக அசம்பிளி லைனுக்கான திட்டங்கள் ஏற்கனவே நடந்து வருகின்றன. இது தேஜஸ் விமானங்களின் ஆண்டு உற்பத்தி திறனை இருபத்தி நான்கு விமானங்களாக உயர்த்தும். சேவையில் நுழையும் புதிய தேஜஸ் விமானங்கள் குறுகிய தூர வானிலிருந்து வானுக்கு ஏவப்படும் ஏவுகணைகள் முதல் மேம்பட்ட வானில் இருந்து தரைக்கு ஏவப்படும் ஏவுகணை அமைப்புகள் வரை பல்வேறு ஒருங்கிணைந்த ஆயுதங்களுடன் வருகின்றன. தொடர்புடைய அனைத்து விமான சோதனைகளும் சரிபார்ப்பும் நிறைவடைந்துள்ளன. தயாரிப்பு வேகம் India வின் உள்நாட்டு விமான மேம்பாட்டு திட்டத்தின் முதிர்ச்சியினையும் என்ஜின் அமைப்புகள் போன்ற தொழில்நுட்ப வெற்றிடங்களை நிரப்ப அளவீடு செய்யப்பட்ட வெளிப்புற கூட்டணிகளையும் பிரதிபலிக்கின்றது. G E four one four ஒப்பந்தத்தால் ஆதரிக்கப்படும் ஏ எம் சி ஏ திட்டம் ஒரு உள்நாட்டு ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை வழங்குவது மட்டுமல்லாமல் எதிர்கால ஆறாம் தலைமுறை போர் தளங்களுக்கு தேவையான தொழில்நுட்ப திறன்களை நிறுவுவதையும் நோக்கமாக வைத்திருக்கின்றது. தேஜஸ் விமான விநியோகங்கள், விமான என்ஜின் வாங்குதல்கள் மற்றும் ஏ எம் சி ஏ ஆர்வ மேம்பாடுகளுக்கான ஒன்றுடன் ஒன்று தொடர்புடைய காலக்கெடு இந்திய விமானப்படையின் அவசர விமான தேவையினை விளக்குகின்றது. எண்பது சதவீத தொழில்நுட்ப பரிமாற்றத்துடன் கூடிய இந்த பதினான்காயிரம் கோடி ரூபாய் முதலீடு இந்தியாவின் சமீபகால வரலாற்றில் மிகவும் விலை அதிகமான பாதுகாப்பு தொழில்துறை ஒப்பந்தங்களில் ஒன்றாக நிற்கின்றது.